வணக்கங்க. துபாயில் 2 நாள் இருக்க போகிறேன், 24th 25th. So 2 நாளும் ஈவெண்ட் பண்ணான்னு என் டீம் சொன்னாங்க. துபாயில் ஈவெண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு. ஸோ 24ஆம் தேதி 25ஆம் தேதி துபாயிலேயே ஈவெண்ட் இருக்கும். யூஏஇயில் இருக்கிற எல்லாரும், that is Abu Dhabi, Sharjah, இந்த மற்ற எமிரேட்ஸ் எல்லாரும் இருக்கிறவங்க வர முடியும். நிறைய டைம் இருக்குது. 2 நாள் ஈவெண்ட் இருக்குது. யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற phone number, WhatsApp, email ID and Google form கொடுத்துருக்கோம். இதில் எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்கள்கிட்ட பேசி ரிக்வயர்ட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நேற்று நான் உங்கள்கிட்ட ஆக்ஷனை பற்றி பேசினேன். இன்றைக்கி அதே ஆக்ஷன் சீரீஸை பற்றி உங்கள்கிட்ட கண்டினியூ பண்ணிகிட்டே போகிறேன். சைக்காலஜியில் ஒரு சிண்ட்ரோம் இருக்குது, பர்பச்சுவல் ப்ரிப்பரேஷன் சிண்ட்ரோம் அப்படின்னு. பர்பச்சுவல்னால் என்னென்னு, எப்போதும் பண்ணிகிட்டே இருக்கிறது. இந்த சில பேர் என்ன பண்ணுவாங்க, பர்பச்சுவலாக படிச்சுக்கிட்டே ப்ரெசன்ட் ப்ரிப்பரேஷன்லேயே இருப்பாங்க, எப்போதும் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க என்ன நினைப்பாங்க, நான் இன்னும் பர்ஃபெக்ட் டைமுக்கு வரல, நான் இன்னும் குதிக்கிறதுக்கு கரெக்டான டைம் வரல, இன்னும் டைம் நிறைய இருக்குது, நான் குதிக்கிறதுக்கு வெயிட் பண்ணுறேன், குதித்து நம்ம வேலை செய்யணுங்கிறதுக்கு நிறைய டைம் இருக்குது, போக போக நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு காத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து டைமே பாஸ் ஆகிடும் பிஃபோர் ஆக்ஷன் கம்ஸ். ஸோ நீங்கள் படிக்கிறது ஒன்று, ப்ரிப்பரேஷன் ஒன்று, பட் அக்வயர் பண்ணிகிட்டே இருக்கிறது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஆண்டர்ப்னராக இருந்ததுனால நம்ம படித்தது கரெக்டாக இல்லையான்னு டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். இந்த டெஸ்ட் பண்ணி பார்க்குறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த டெஸ்ட் பண்ணி பார்க்குறதுங்கிறது தான் ஆண்டர்ப்ரினர்ஷிப்பில் ப்ரூஃப் ஆஃப் கான்செப்ட்னு சொல்லுவோம் நாங்கள். நான் ஒரு கான்செப்டுவலாக தியரிட்டிக்கலாக பேப்பரில் ஒரு பிஸ்னஸ் பிளான் எழுதி உங்களுக்கு கையில் கொடுத்துருவேன். இது சூப்பராக வேலை செய்யும், இந்த இந்த ஸ்டெப்பு பிளானு இது மாதிரி பண்ணிங்கன்னா இந்த பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும். தியரிட்டிக்கலாக எழுதுறதுக்கு எல்லாம் கரெக்டாக இருக்கும். பட் ப்ராக்டிக்கலாக இறங்கினா தான் நம்மளுக்கு ப்ராப்ளம் புரியும். அந்த ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம் புரியறதுக்கு நம்ம ஒர்க் பண்ணால் தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணால் தான் நம்மளுக்கு இது கரெக்டாக தப்பான்னு நம்மளுக்கு தெரியும். இந்த இப்போ சிம்பிளாக நான் சொல்கிற மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்டு, இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர் எல்லாம் நீங்கள் படிக்கிறீங்க. நீங்களே கொஞ்சம் எல்லா அனாலிசிஸ்ஸு எது இம்பார்ட்டண்ட்டு அப்படின்னு நீங்களே பார்த்து பண்ணுறீங்க. பார்த்து பண்ணுறச்ச ஒரு 10,000 ரூபா 20,000 ரூபா போட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது சரியாக இருக்கா? சார் கோல்டை பற்றியே சொல்லிகிட்ருக்காரு, கோல்டை பற்றி நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் படிச்சுட்டே இருந்தீங்கன்னா அந்த பீரியடில் கோல்டோ சரி, நான் சொல்கிற ஸ்டாக்கோ 50 to 60% ஏறிடும்.
ஒன்ஸ் 50 to 60% ஏறினோன்னே நம்மளுக்கு ஒரு பயம் பிடிச்சிக்கும். ச்சே, நம்ம பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு தோணும். இது மாதிரி மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறச்ச உங்களுக்கு ஆக்ஷன் எடுக்கிற டைமே வராது. அதனால் நம்மளுக்கு ஒரு ஃபியர் சைக்காசிஸ் வந்துடும். நம்ம இதுக்குள்ளே குதிக்கலாமா, நம்மளுக்கு இது தேவையா அப்படிங்கிறதுக்கு ஒரு ஃபியர் சைக்காசிஸ் வந்துடும். இந்த ஃபியர் சைக்காசிஸ் அவாய்ட் பண்ணி நம்ம தண்ணியில் இறங்கினா தான் நீச்சல் அடிக்க முடியும். நீங்கள் வந்து ஸ்விம்மிங் பூல் சைடில் நின்றுக்கிட்டு தரையிலேயே நீச்சல் அடிக்க முடியாது. தண்ணியில் இறங்கி நின்னா தான் நீச்சல் அடிக்க முடியும். தண்ணியை கண்டால் பயமாக தான் இருக்கும். முதல் வாட்டி தண்ணிக்குள்ளே போகிறச்ச நம்மளுக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்கும். அதனால் தண்ணிக்குள்ளே இறங்கினாதான் நம்மளுக்கு பயம் தெளியும். அதனால் தண்ணிக்குள்ளே நிச்சயமாக இறங்கணும். அதனால் தண்ணிக்குள்ளே இறங்காமல் பண்ணிகிட்டே இருந்துக்கிறதுங்கிறது it's a form of procrastination. ப்ரொக்ராஸ்டினேஷன்னா என்ன? இன்றைக்கி பண்ண வேணாங்க, நாளைக்கு பண்ணிக்கலாம், நாளைக்கு வேணாங்க, நாளன்னைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயத்தை நீங்கள் தள்ளி போட்டுகிட்டே போகிறது. இது மாதிரி நீங்கள் தள்ளி போட்டுகிட்டே போனீங்கன்னா ப்ராப்ளம் சால்வே ஆகாது. ப்ராப்ளம் சால்வ் பண்ணோன்னா நம்ம தண்ணியில் குதிக்கணும். ஆக்ஷன் இறங்கினாதான் ப்ராப்ளம் சால்வ் ஆகும். ஒரு விஷயம் நம்ம பண்ணுறது கரெக்டாக தப்பாக நம்மளுக்கு தெரியறதுக்கு நம்ம தண்ணியில் இறங்கினாதான் தெரியும். இன்வெஸ்டிங் நீங்கள் எவ்வளோ வேணால் தியரியில் படிக்கலாம், இறங்கி பண்ணால் தான் வேலை செய்யும். எக்ஸசைஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது, டெய்லி பண்ணணும் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. ஆனால் எக்ஸசைஸை நீங்கள் டெய்லி எழுந்து கார்த்தால் அந்த டைமில் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு பக்காவாக வரும். எக்ஸசைஸை பண்ணாமல் விட்டிங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் கஷ்டப்படுவீங்க. ஸோ எவ்ரிடே கார்த்தால் இருந்தோடனே பல் தேய்க்கிற மாதிரி நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது மாதிரி பண்ணாதான் நீங்கள் வந்து எக்ஸசைஸு பண்ணால் ரிசல்ட் வருதா, நம்ம புஸ்தகத்தில் படிக்கிறது கரெக்டாக இருக்கா, நம்ம பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்ஸோட வீடியோ கேட்டு பண்ணுறது இப்போ கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அடுத்தது அல்டிமேட் வேல்யூ ஆஃப் நாலேஜ் வந்து அதோட அப்ளிகேஷன். நான் தியரிட்டிக்கலாக நாலேஜ் படித்து எனக்கு யூஸ் கிடையாது. மக்கள் என்ன சொல்லுவாங்க, தியரியில் படித்து படித்து என்ன யூஸு, அதை நான் ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஸோ ப்ராக்டிக்கலாக நாலேஜை எப்படி அப்ளை பண்ணணுங்கிறது உங்களுக்கு வந்து ஆக்ஷன் இறங்கினாதான் தெரியும். ரொம்ப வருஷத்துக்கு இந்தியாவில் யாரும் காரே பண்ணலை. இந்தியாவில் காரே பண்ண முடியாதுன்னு நினச்சிருந்தாங்க. கார் பண்ணுறதுக்கு வந்து டெவலப்பிங் கண்ட்ரீஸால் கார் பண்ண முடியாது, ஒரு இந்தியா டிசைன்டு கார் பண்ண முடியாதுன்னு ஒரு நம்பிக்கையே ஆயிடுச்சு. மாருதியே சுசுக்கியோட மாருதி 800 அசம்பிளி காரை வந்து அசம்பிள் பண்ணி நம்ம விற்றுன்னு இருந்தோம்.
ஸோ இந்தியாவில் கார் பண்ணவே முடியலை. கான்டஸா 2000 ட்ரை பண்ணாங்க ஸ்டாண்டர்ட் மோட்டார்ஸ் மூலமாக. பல பேர் ட்ரை பண்ணி அது நடக்கலை. டாட்டாவும் வெளிநாட்டில் அசம்பிள் பண்ணி இந்தியாவுக்குள்ளே விட்றதுக்கு பர்மிஷன் கொடுக்கல. கடைசியில் 2000ல் அவர் என்ன பண்ணுறாரு, சரிடா நம்மளே டிசைன் பண்ணுவோம் காருன்னு ஒரு பாண்டு போட்டு கடன் வாங்கி ஒரு காரை டிசைன் பண்ணுறாரு. அந்த காரை டிசைன் பண்ணுறதுக்கு அவர் பயங்கரமாக எஃபர்ட் போடுறாரு. அதுக்கு முன்னாடி யாரும் இந்தியாவில் காரே பண்ணது கிடையாது. ஸோ மேட் இன் இந்தியா அப்படிங்கிற காரை முதல்ல போட்டோடனே இந்தியாவோட பேரை வச்சு இண்டிகா அப்படிங்கிற காரை போட்டார். அது பெரிய ரன்அவே சக்ஸஸ். 10 லட்சம் காருக்கு மேலே விற்றுருச்சு. அதுக்கப்புறம் திரும்பி ப்ராப்ளம் ஆனும்போது திரும்பி ரேடிக்கலாக 1 லட்சத்துக்குள்ளே ஒரு கார் பண்ண முடியுமான்னு பார்த்து நானோ அப்படின்னு ஒரு கார் பண்ணுறாரு. அது பல காரணத்தினால அது ஃபெயிலியர் ஆகுது. உடனே என்ன பண்ணுறாரு, மற்றவனை லைட் ஹார்ட்டட்னா நான் தான் ஊற்றினோன்னே இந்த கார் டிவிஷனை சீப்பாக விற்றுருக்கலாம். ஆனால் ஜேஆர்ஆரில் போய் ஜாகுவார் லேண்ட் ரோவர் கார் பிஸ்னஸை வாங்கி இன்னும் பெட்டராக காரை டிசைன் பண்ணி ஜெஸ்ட்டு, டியாகோ, டிகார் இது மாதிரி பல காரை லான்ச் பண்ணுறாரு. நெக்ஸான்கிற காரில் தான் அவருக்கு திரும்பி ஒரு பெரிய ஹிட்டு கிடைக்கிறது. அதுக்கப்புறம் ஹேரியரு, இப்போ ப்ளூன்டோ, இது மாதிரி பல கார் டிசைன் பண்ணுறாரு. யாருமே பண்ணாத போது இந்தியாவில் தைரியமாக எலக்ட்ரிக் காரை பண்ணுறாரு. நாலேஜு காரை எப்படி டிசைன் பண்ணணுன்னு இந்தியாவில் லட்சக்கணக்கான பேர் வந்து ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் இருந்தார். அந்த தியரியிலேருந்து ப்ராக்டிக்கலாக ஃபஸ்ட்டு மூவ் பண்ணது ரத்தன் டாட்டாவோட பர்சனல் ரிஸ்க்கு. வேறு யாருமே இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்துருக்க மாட்டாங்க. வாழ்க்கையில் நம்ம சக்ஸஸ்ஃபுல் ஆனோம்னா இது மாதிரி இடத்துல நம்ம ரிஸ்க் எடுக்கலைன்னா நம்ப முடியாது. ஸோ கார் ஃபெயிலியராக இருக்கலாம், நானும் ஃபெயிலியர் ஆச்சு. இன்றைக்கி 10 வருஷம் கழித்து நீங்கள் பண்ணது correct, West Bengal government compensation கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. It is too little too late. But இருந்தாலும் அவர் ரிஸ்க் எடுத்தார். இது மாதிரி ரிஸ்க் எடுத்து தான் வெறும் பேபாலில் இருந்த இலான் மஸ்க்கு இன்றைக்கி எவ்வளவோ கம்பெனிக்கு அதிபதியாக இருக்கார். பர்சனலி நம்மளுக்கு பல விஷயங்கள் பிடிக்காமல் இருக்கலாமா இல்லையா, பட் our action orient man. அது மாதிரி நீங்கள் அந்த லெவல்லலாம் ஆக்ஷன் எடுக்க வேண்டாம். பட் இவங்கெல்லாம் எடுத்தாங்கன்னு உங்களுக்கு சொல்லி உங்களுக்கு என்ன புரிய வைக்கிறேன்னா, நம்ம என்ன தான் பெனிஃபிட்டாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு முதல் ஒரு ஸ்டெப் அது நம்ம எடுத்து வச்சு நடக்க ஆரம்பிக்கணும். நீங்கள் படிக்கிறதோடு நிறுத்தாமல் ஆக்ஷனுக்கு கமிட் பண்ணி ஆக்ஷன் எடுங்க.
இதுதான் என்னோடய அப்பீல். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.